Hi all, welcome back. Today நம்ம சீரக சம்பா அரிசி வச்சு மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி புதினா எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் கம்மியாக கொத்தமல்லி இலை அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புதினாவோட கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கான அளவு தான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இது கூட வந்து இந்த பிரியாணியோட ஃப்ளேவரே நம்ம பச்சை மிளகா வச்சு தான் வந்து பண்ண போகிறோம். இந்த முக்கிய ஃப்ளேவர் வந்து இதுக்கு பச்சை மிளகா தான். நான் காரத்துக்கு ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். ஒரு இன்ச்சுக்கு வந்து இஞ்சி சேர்த்திக்கலாம். இதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் போல் பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் உரித்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்தி இப்போது இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு குக்கரை ஹீட் பண்ணி நான் கொஞ்சம் கடலெண்ணெயும் கொஞ்சமாக நெய்யும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹோல் கரம் மசாலாஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பிரியாணி மசாலா போட்டு தான் இதை பண்ண போகிறோம். அதனால் சும்மா சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது வந்து கருகிடக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரௌனாக வந்து இதை வதக்கி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணிக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நல்லா வந்து பெரிய வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போது அது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். அந்த பேஸ்ட்டு அந்த கீரை எல்லாமே போட்டதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நம்ம வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, நான் ஒன்றே கால் ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச ஹோம்மேடு பிரியாணி மசாலா தான் எடுத்திருக்கேன். ஒன்றே கால் ஸ்பூன் வந்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா. உங்ககிட்ட பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் வந்து நீங்கள் கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வீட்டிலையே ரெடி பண்ணின பிரியாணி மசாலா தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி வந்து சேர்த்திக்கலாம். அடுத்து இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு அந்த மசாலா ஸ்மெல்லு இந்த தக்காளியெல்லாம் குழஞ்சி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இதை வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானையும் இது கூட சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே மசாலா ஃபுல்லாக காளானோடு சேர்ந்து ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நான் புளிக்காத தயிர் வந்து ஒரு கரண்டி தயிர் வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து புளிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தயிர் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அந்த சாஃப்ட்னஸ்க்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா ஸ்மெல்லு நல்லா போய் ஃபுல்லாக சுற்றி வர எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அப்பப்போ திறந்து அதை கிளறி கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிக்காம அப்பப்போ கிளறி கொடுத்துக்குங்க. நல்லா இந்த போல் கிளறிட்டு சுற்றி வர நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சுற்றி வர நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கலாம். இது போல் எண்ணெயில் வதக்கிறப்ப நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை எண்ணெயிலேயே அப்படியே வதக்கிக்கலாம் இந்த அரிசியையும். இப்போது நீங்கள் என்ன அரிசி எடுத்திருக்கீங்களோ அதற்கேற்ற மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்திருக்க அந்த தக்காளி, தயிர், காளான்லாம் சேர்த்து லைட்டாக தண்ணி விடும் நம்மளுக்கு. நீங்கள் அந்த அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக பார்க்குறப்பவே உங்களுக்கு ஒரு இது தெரியும் அதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. அப்போ அந்த அளவை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி போட்ட அளவுகளில் எனக்கு இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி அதுலேயே வந்து இருந்துச்சு. அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வந்து அளவு சீரக சம்பாவுக்கு நான் மூணு டம்ளருக்கு ஆல்ரெடி அரை டம்ளர் வந்து அதிலே இருந்தனால மீதி ரெண்டரை டம்ளர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொல பொலன்னு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கரோட மூடி போட்டு மீடியமோட கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு நிறுத்துனீங்கன்னா சூப்பராக உதிரியாக நம்மளுக்கு மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிரும். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். Thanks for வாட்சிங்.